கோபம் முட்டாள்களின் ஆயுதம். நமக்கு கோபம் அவசியமா? ஏன் கோபம் வருகிறது? யாரிடத்தில் கோபப்படுகிறோம்? கோபத்தினால் நமக்கு பயனுண்டா? நம்ம கோபப்படுத்தி பின்னர் குற்றப்படுத்துவதில் அவங்களுக்கு அப்படி ஒரு பிரியம். கோபம் ஏற்படுத்துவதற்கு நம்மால் குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை செய்ய முடியவில்லை என்ற, அது ஒரு நாளாக இருந்தாலும் சரி, ஒரு மணி நேரமாக இருந்தாலும் சரி, பயணங்கள் செய்யுங்கள். கோபம் என்பது முட்டாள்தனத்தில் தொடங்கி வருத்தப்படுவதில் முடிகிறது. கோபப்படும் போதெல்லாம் நம் எதிரி வெற்றி பெறுகிறான், நாம் தோற்று போகிறோம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
கோபம் முட்டாள்களின் ஆயுதம். நமக்கு கோபம் அவசியமா? ஏன் கோபம் வருகிறது? யாரிடத்தில் கோபப்படுகிறோம்? கோபத்தினால் நமக்கு பயனுண்டா? இப்படி கோபத்தை பற்றி பல கேள்விகள் எழதான் செய்கின்றன. இங்கு பலருக்கும் கோபம் வருவது ஒரு பிரச்சனையாகவே இருக்கு. கோபப்படக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், கோபத்தை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறேன், ஆனால் முடியலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அமிலமாக வந்து விழும் வார்த்தைகள், பொருள்களை தூக்கி எறிவது, வன்முறை என கோபத்தின் அளவை பொறுத்து அதன் வெளிப்பாடும் மாறும். ஆனால் கோபத்தால் நாம் சாதிக்கப் போவது ஒன்றுமில்லை என்பதுடன் அதனால் இழப்பதுதான் நிறைய இருக்கும். எனவே நம் கோபத்தை கையாள நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது ரொம்பவே முக்கியம். மிருகங்கள் சாதாரணமாக நம்ம மீது கோபப்படுவதில்லை. ஆனால் அதை நம்ம சீண்டினோம் அப்படின்னா அது நம்மளை தாக்க வரும். நாயை வந்து தடவி கொடுக்கும்போது அது வாலாட்டிக்கிட்டு இருக்கும். அதே நம்ம கல் எடுத்து எரிஞ்சோம் அப்படின்னா நம்மளை கடிக்க வரும். சிற்றெரும்புகளுக்கும் கோபம் வரும் நம்ம அவற்றை மிதித்து விட்டால். நம்மையும் சிலர் அப்படி தான் சீண்டி பார்ப்பாங்க. நம்ம கோவப்படுத்தி பின்னர் குற்றப்படுத்துவதில் அவங்களுக்கு அப்படி ஒரு பிரியம். அதற்கென்றே திட்டமிட்டு திரிபவர்களும் இருக்காங்க. நாம் தான் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ரோட்ல தங்கள் வாகனத்தை வேறு யாராவது முந்திவிட்டால் சிலருக்கு கோபம் வந்துவிடுகிறது. விரட்டி சென்று அவர்களை முந்த பார்ப்பார்கள். சாப்பாட்டில் உப்பு குறைந்து விட்டால் தட்டோடு தூக்கி வீசுகின்ற ஆண்கள், பண்டிகைக்கு பட்டுப்புடவை வாங்கி தரவில்லை என்று கோபித்து கொண்டு அம்மா வீட்டுக்கு செல்லும் பெண்கள், கை செலவுக்கு பணம் தராத தந்தையை ஜென்ம பகையாக பார்க்கும் பிள்ளைகள், மாமியாரை வசைப்பாடும் மருமகள்கள், அண்ணன் தம்பி வழக்குகள், இப்படி ஒரு குடும்பத்திற்குள்ளேயே எத்தனை கோபதாபங்கள். ஒருவர் மீது ஒருவருக்கு கோபம் வருவது எதனாலனா ஒருவரோட செயல்பாடுகள் பிடிக்காம போவதுதான். அதை உடனே அவர்களிடத்தில் சாமர்த்தியமாக புரிய வைத்துவிட்டால் பிரச்சனை தீர்ந்துவிடும். கோபமே இல்லாமல் வாழ்ந்துவிட முடியுமா? முடியாது தான். ஏனெனில் உணர்வுகளால் ஆனது வாழ்க்கை. கோபமும் ஒரு வகையான உணர்வு தானே. நமக்கு யாராவது அநியாயமோ துரோகமோ செய்துவிட்டால் அவர்களின் மீது வெறுப்பு ஏற்படுகிறது. அது முற்றும் போது கோபமாக உருவெடுக்கிறது. எனினும் கோபத்தை கையாள நாம் பழகி கொள்ள வேண்டும். அதற்கு சில எளிய வழிமுறைகள் இருக்கு. கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கு முன்பு நம் கோபத்தின் தன்மையை பற்றி தெரிஞ்சுக்கணும். நமக்கு எதற்காக கோபம் வருகிறது? நாம் சரியான விஷயங்களுக்கு தான் கோபப்படுகிறோமா?
அல்லது கோபம் கொள்ள வேண்டும் என்பதற்காக கோபப்படுகிறோமா என்று சிந்திக்க வேண்டும். கோபத்துக்கு பின் அதையே நினைத்து குற்ற உணர்வும் வேண்டாம். மனிதர்களுக்கு கோபம் வந்து ரொம்பவே இயல்பானது. ஆனால் அது சரியான காரணத்துக்காக மட்டும்தான் இருக்க வேண்டும். அதை வெளிப்படுத்தும் போது நாம் நம் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் கோபப்படுகிறீர்களோ முதலில் அதை ஒப்புக்கொள்ள வேண்டும். நான் கோபமெல்லாம் படலை என்று நியாயப்படுத்தாதீர்கள். ஆமா, கொஞ்சம் ஓவரா தான் கோபப்பட்டுட்டேன் என்ற ஏற்பு இருந்தால்தான் அதை சரி செய்யும் தீர்வை நோக்கி நகர முடியும். கோபம் ஏற்படுத்துவதற்கு நம்மால் குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை செய்ய முடியவில்லை என்ற இயலாமை, நாம் சொல்வதை யாரும் கேட்பதில்லை என்ற ஆற்றாமை மற்றும் பழிவாங்கும் எண்ணமும் என மூன்று தான் பல நேரங்களில் காரணமாக இருக்கிறது. உங்களுக்கு அதிகமான கோபம் எதனால் ஏற்படுகிறது என்பதை ஓய்வாக இருக்கும் நேரங்களில் யோசித்து உங்களுக்கு கோபம் ஏற்படுத்தும் அந்த சூழலை சரி செய்யுங்கள். தினமும் உடற்பயிற்சி, யோகா, தியானம் போன்ற ஏதாவது ஒரு பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். இவை புத்துணர்ச்சி ஏற்படுத்துவதுடன் மனதை ஒருமுகப்படுத்தவும் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கவும் உதவும். டிவி, சமூக வலைதளங்களில் வன்முறை காட்சிகளை பார்ப்பதை தவிருங்கள். ஃபீல் குட் விஷயங்களாக படியுங்கள், கேளுங்கள், பாருங்கள். ஃபீல் குட் விஷயங்களாக படியுங்கள், கேளுங்கள், பாருங்கள். மனிதர்களுடன் அதிகமாக பழகுங்கள், பகிருங்கள், பயணங்களை மேற்கொள்ளுங்கள். அது ஒரு நாளாக இருந்தாலும் சரி, ஒரு மணி நேரமாக இருந்தாலும் சரி, பயணங்கள் செய்யுங்கள். அருகிலுள்ள பூங்காவிற்கு கூட செல்லுங்கள். மனிதர்களிடமும் உலகத்திடமும் நாம் அதிகம் நெருங்கும் போது நம் மீது நாம் கொண்டுள்ள இறுக்கம் விலகும். அனைத்தையும் அனைவரையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வசப்படும். புத்தகங்களை படியுங்கள். குறிப்பாக தத்துவம், தன்னம்பிக்கை, நகைச்சுவை, சுவாரஸ்யமான கதைகள் என படிக்கும்போது அது உங்களை இலகுவாக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் உங்கள் கோணத்தில் இருந்து மட்டுமே பார்க்காமல் மற்றவர்களின் கோணங்களில் இருந்து பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். இதன் மூலம் உங்களுடைய பார்வை விரிவடையும், மற்றவர்களை புரிந்து கொள்ளும் பக்குவம் கூடும், கோபம் குறையும். தினமும் ஒரு இருபது நிமிடங்கள் உங்களுக்கென ஒதுக்குங்கள். அந்நேரத்தை உங்களுக்கு பிடித்த விஷயங்களில் செலவிடுங்கள். அது உங்களை உங்களுக்கு பிடிக்க வைக்கும், உங்களை மகிழ்ச்சியாகவும் வைக்கும். கோபம் என்பது முட்டாள்தனத்தில் தொடங்கி வருத்தப்படுவதில் முடிகிறது. கோபப்படும் போதெல்லாம் நம் எதிரி வெற்றி பெறுகிறான், நாம் தோற்று போகிறோம். இந்த மாதிரி காணொளிகளை காண எங்களுடன் இணைந்திருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.